எனக்கு வெக்க வெக்கமா.
ஏய்,
koothu மேல மூணு சுழி. நான் போய் 3 நாளைக்கு எல்லாம் கூத்தாரு செத்து போய்க்கிறேன்.
மடியில போத்துடுப்பா.
எனக்கு வெக்க வெக்கமா. எனக்கு koothu மேல வலிக்குது. நான் போய் 3 நாளைக்கெல்லாம் எங்க கூத்தாரு காலி. எனக்கு எல்லாருக்கும் மேல.
வாமா வாமா.
ஏடா ராஜா? ஓ,
ஏம்மா, ஏ அம்மா, வா சாமி, வா அம்மா.
எனக்கு வெக்க வெக்க.
அடா.
ஆஷி ஆஷி.
ஏய், தனிங்க.
ஐயா.
அவன் எங்கேயோ வச்சு தேய்க்கிட்டோம். வாங்க. மூக்கை சிந்தனா எல்லாம் அந்த பக்கம் வீசிடுவாங்க. அப்புறம் அதான் செய்வாங்க. நீ என்னமோ சிந்தனா வாயில் போட்டுருந்தா
ஏய், மூக்கை சிந்தி போடுறதுன்னா ஒரு பொம்மை. ஏய்,
கலந்து முண்டா. அடிச்சா தெரியுமா? என்ன பண்ண, ஒரு பொம்பளையா பிறந்தா சளி சிந்தனா இப்படி எடையை தான் போடுவாங்க. அது என்ன இது எல்லாம் வாழை சிக்கல் சில வாயிலே விடுற காரியா?
ஏன்னா ராஜா, அந்த காலத்துல பழைய காலத்து வைத்தியம்,
ஓய், பழைய காலத்து அந்த வைத்தியத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறியா?
அந்த வயதுக்கும் பொம்மநாட்டி மாசமாக்குறப்போ ஐயோ கோலிய சத்தியமாடி புள்ளா.
ஆ, கோழிய ஆ ஆ
ஒரு பொம்மநாட்டி மாசமாக்குறப்போ அவளுக்கு செளி பிடிச்சின்னு வச்சுக்க, அந்த செளியை சிந்தி உள்ளங்கையில் விட்டு சூரியனுக்கு 3 தபா இறங்கு வாங்கி, இறங்கு வாங்கி 3 நாள் நக்கிக்க.
மாசமாக்கிறப்போ சளி பிடிச்சுக்கணா விட்டு இப்படி மூணு இப்படி மூணு, ஆ 3 நாள்
3 நாள் நக்கணும்னு வச்சுக்க, உங்க உகத்துல பிறக்கிற பிள்ளைக்கு சாக வரைக்கும் செளியை பிடிக்கும்.
சரி, சளிய பிடிக்கிறது இல்லையா? நீ நக்கினா
ஏண்டா ராஜா?
அம்மா கத்துக்கு நல்லா பார்த்து வைத்தியம், பழைய வைத்தியம்.
அம்மா, தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம் பூரா நான் உண்மையிலே உன்ன மாதிரி இருந்தா
ஆமா, தருமபுரி மாவட்டம் சூளகிரி தோய்சூடு ஒசூர் சேர்ல வைக்கும்.
பாவம்.
இல்ல, உன்ன மாதிரி அழகு நான் இதுவரை
அது என்னமோ சாமி, இந்த
ஆ
அமெரிக்கானு அமெரிக்கானு
பலா போன கடவுள
ஆ
அமெரிக்கானு
ஏ தேவன்னா இந்த பலா போன கடவுளுக்கு
தேவா,
கடவுளே
நான் என்ன வஞ்சனை பண்ணணும்?
தெரியல.
என்னைய மட்டும் என்னத்துக்கு இவ்வளவு அழகா படிச்சானோ?
ஆ ஏய் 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 டேய் டேய் டேய், இது எடுத்து போடுங்க கரகத்தை.
ஆனாமா நானு கூட இது வரைக்கும் இந்த மாதிரி வெக்கப்படுற பொம்பளை பார்க்கவே இல்லை.
அது என்னமோ எனக்கு அமளிகளை பார்த்தா வெக்க வெக்கமா வர்றது.
டா சரி, சனத்தை மூடு.
இவ்வளவு அழகா, உன்ன அழகா.
என்னைய மட்டும் எல்லாத்துக்கும் இவ்வளவு அழகா படிச்சுக்கிறாங்க தெரியல.
ஆமா ஆமா ஆமா, ஏகப்பட்ட.
அதனால எனக்கு நாக்கு மேல 4 சுழி, 4 சுழி.
ஆ நாக்கு மேல என்ன அதிர்ஷ்டம்
நான் போய் 4 நாளைக்கெல்லாம் எங்க நாத்து நாளும் காலி.
காரிமுக முண்டா. 4 நாள்ல போய் அவ்வளவு சாகடிச்சுக்கிற புள்ளிய.
ஏய், நல்ல பொம்பளை.
ஆ
என்ன கூட்டத்தை பறிக்கிற பாத்தியா, அது நல்ல பொம்பளைங்க.
கூட்டத்தை பாருசா.
ஏ கூடுதா குறைக்கிறது இல்ல.
ஆ
அப்படியான விட்டு இன்னொருத்தனை வச்சுக்கணும் வைக்குவேன். வா, அவனோட சார் நான் இருப்பா.
ஓ அதான் அப்படியா? இதுக்கு உன் மேல வைக்கிறாங்க பழிய.
இது மட்டும் இல்ல, இன்னும் என் ராசி எப்படி
ஆ எப்படி ஒரு ராசி?
எனக்கு மாறு மேல மாறு சூரியம்மா மாமா மாற.
எனக்கு மாறு மேல மாறு சுழி.
மாறு, மாறு.
மாறு மேல மாறு சுழி.
மாறு சுழி.
நான் போய் 6 நாளைக்கெல்லாம் எங்க மாமனாரும் காலி.
மாமனாரும்?
காலி.
நல்ல அதிர்ஷ்டம் போ. மாமனார் செத்து போயிட்டாரு.
எல்லாரும் போயிட்டாங்க.
சரி.
ஒரு ஆள் இருக்கிறாங்க.
இன்னும் யாருக்கு இருக்கு?
யாரு?
யாரு?
எனக்கு கொண்டையில ஒரு சுழி அம்மா.
ஏய்! கை வலிக்கும். இத புடிச்சுக்கோ. இத புடிச்சுக்கினு பாரு, அந்த மரங்குது பாத்தியா? அதுக்கு சாந்துக்கோ. நீ பாட்டுல இழுத்துனே இரு, சாலு பார்த்து ஓவியத்தை இழுத்துனே இரு.
ஏண்டா? அவ அவளுக்கு தெனவானா, அவ அவ கீறிக்கிறா, கோய்க்கிறா. எவ பொம்னாட்டி தெனவாகுது, அவளுக்கெல்லாம் இரும்பு கொடுக்குற கொலவா.
ஏன் இரும்பு இல்ல இது? இந்த நெகை கண்ணு, நெகமெல்லாம் கிழிச்சிரும்.
ஏய், ஏதோ படுது, என்னமோ ஆகுது, எனக்கு வேலையை பாருடா.
ஐயோ.
எனக்கு கொண்டையில ஒரு சுழி.
ஒரே சுழி.
என் கொண்டவனும் காலி.
கொண்டவனுமே. இதான் வெள்ளை புடவை கட்டி வட்டியா?
போட்டி.
ஏமா?
ஆம்பளைய செத்ததுனால வெள்ளை புடவை கட்டி வந்துக்கிறான்.
அதான், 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 அதான்.
ஆமாடா குட்டி.
சரி, ஏய், பொட்டு எதுக்கு வச்சிருக்கிற?
பொட்டு பின்னுக்காரனுக்கு வச்சிருக்கிறேன்.
பொட்டு ஏமா வச்சிருக்கிற?
ஏன்? ஆம்படியான் செத்து போனா, அவன் பொட்டு வைக்குமான்னு சொல்லிட்டு போனானா?
பூ வச்சிருக்கிற.
அட, அவன் செத்தான், பலாத்தூராசி நான் வைக்கிறது.
ஐயா, ஐயா, ஐயா. அம்மா. சாமி.
சரி.
இங்க பின்னாடி சூத்து வரைக்கும் பாரு, பாப்பாவுக்கு முடி.
ஆமா.
என்னடா அப்படி பாக்குற?
உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களா இல்லையா? அப்ப இங்க இருந்துச்சு கூந்தலு.
இந்த லாடி உளும் ஜடை.
இருந்துச்சு.
அவ்வளவு பெருசு சத்தியமாடா குட்டி.
இப்ப நல்லா படபடன்னு தூதர் அடிச்சிட்டு இருக்குது.
ஏ, நான் ஓம் சக்திக்கு மாலை போட்டுருந்தேன்னா.
ஓம் சக்திக்கா? மாலை போட்டுருந்தியா?
எங்க வீட்டுக்காரன் ஐயப்பனுக்கு போட்டுருந்தான்.
சரி.
நானும் ஓம் சக்திக்கு போட்டேன். ரெண்டு பேரும் 40 நாள் விரதம்.
விரதம்.
வரப்பு சந்தைக்கு போனுங்க. என்னத்துக்கு?
என்ன இருக்குமா?
கன்னி பூஜை செலவு வாங்கின்னு வர்றது.
சரி.
வரப்புல செலவு வாங்கின்னு இப்படி திரும்பணும் பாரு. அந்த புளியா மரத்தடி பன்னி கறி வச்சிருந்தாங்க அக்கா.
சரி.
நான் ரெண்டு பிளேட்டு, எங்க வீட்டுக்காரர் ரெண்டு பிளேட்டு தின்னுங்க.
சரிம்மா.
ஏம்மா மாலை போட்டுக்கிறீங்களா?
மாலை இருந்ததே ஞாபகம் இல்லை, பன்னிக்கறியை பார்த்ததும்.
கீழே குடிச்சாங்க.
ஆளுக்கு ரெண்டு தின்னுட்டு போய் வீட்டுல குளிச்சுட்டு தலை சீவன்னா நல்லா உதிருச்சு.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா வர மாட்டேங்குது.
இப்ப ஷாம்பு போடுற, இப்ப நல்லா வருது.
என்ன ஷாம்பு?
இவங்க போடுற ஷாம்பெல்லாம் போட்டா நரைச்சிக்குது. யார் இந்த ஊர்ல போடுறாங்க பாரு, என்ன என்ன ஷாம்பு அது பேர் சொல்றாங்க.
அது சரி. ஓ,
அது போட்டாலும் மயிர் பூரா வெளியேன்னு ஆயிருது.
ஆகுது.
நான் சொல்ற ஷாம்பு போடு, என் மயிர் ஒண்ணும் நரைக்காது.
ஷாம்பு அப்பேற்பட்ட ஷாம்பு என்னமா ஷாம்பு?
ஆனா காசு துட்டு செலவு இல்லை, என்ன போகணும் வரணும்
செலவில்லாது. அது கூட சொன்னா வீட்டுக்கு கொடுத்துருவேன்.
ரொம்ப ஈஸி. நேரா ஒரு சந்தைக்கு போ, ஒரு பேக் ஒன்று எடுத்துக்க, பெருசா கட்டு பேக் எடுத்துக்கின்னு போ.
போ, எடுத்துக்கணும்.
சந்தையை சுத்து விட்டுக்கும் பாரு, அந்தந்த லாடி அந்தந்த லாடி.
அந்த சொல்லு.
ஆமா, நல்லா பெருக்கி ஒரு பேக்கில் போட்டுக்கோ.
போட்டுக்கோ.
பாரி மேல கொண்டாந்து நல்லா காய் வை, நல்லா மிக்சியில் போட்டு தூள் பண்ணிடு.
காய வச்சு தூள் பண்ணி
மிக்சியில் தூள் அடிச்சுட்டு குளிக்கும் போது ஒரு ஒரு கை வாரி தலைக்கு போட்டு குளி. பார்த்தா இப்ப எம்பிட்டு வந்துக்குது மயிறு.
அம்மா. ஆமா, அப்பேற்பட்ட ஷாம்பு என்ன ஷாம்பு சொல்லுக்குது இல்லையே.
இது சோடுக்கிறது பண்ணி புட்ட.
பன்னிக்கறி தின்னவனுக்கு அது மாதிரி தானே.
அதனால ராஜா,
ஓட்டத்தினாலதான் எல்லாருக்கும் கூந்தல் கீழே வரும்.
ஆமா, நாளுக்கு ஏறிடுச்சு.
ஆனா உனக்கு இப்படி
ஆமா, வாங்க.
யா
எல்லா பொம்பளைங்களும் ஜாக்கெட் போடுறாங்க, நீ மட்டும் ஏன் போடல?
ஆ ஆ
கேட்க மாட்டேன், ஏன் ஜாக்கெட் போட வந்துட்டுக்கிறேன்?
ஜாக்கெட் போடாத, ஜாக்கெட் போடாத. நான் போடுறதே குட்டியா, ஜாக்கெட்டு வாங்கி வாங்கி போடுறான்.
ஆ ஆ
கையில் காசு இல்லைனாலும் கண்ணா கூட வாங்கிடுறான்.
வாங்கி போடுறேன்.
எல்லாம் ஒரு ஜாக்கெட்டு விலை 50 ரூபாய்.
50
அதை எடுத்துட்டு போய் அது ரோட்ல டைலர் கையில் கொடுத்தா அந்த கொலுவாய் மகன் 400 ரூபாய் கேட்குறாண்டி பிள்ளை.
கொடுத்தா என்னத்துக்கு?
அதே என்னடா தம்பி, ஜாக்கெட்டு 50 ரூபாய், கூலி 400 ரூபாய் கேட்குறியாடான்னா.
ஆ ஆ ஆ
ஏம்மா நான் ஜாக்கெட்டு அப்படியே தைக்கிறது இல்லை, ஜாக்கெட்டுக்கு உள்ள லைனிங் சுண்ணி வைக்கிறேன்றான்.
தைக்கிறதா ஏய், எடுத்து போட்டுருவோம் கபாலத்துக்கு.
லைனிங்
லைனிங் துணி, லைனிங்.
என்னதா அவன் சொன்னது அப்படி லைனிங் சுண்ணி வைக்கிறேன்னு.
சரி, ஏதோ ஒண்ணு.
சரி, அப்படியே தைச்சு போடணுங்க.
ஆ
ராத்திரி 10 மணி ஆனா சரி, ஏதா ஜாக்கெட் ஆகல, ஏதா ஜாக்கெட் ஆகல.
சரி. ஆ ஆ யாரு?
என் வீட்டுக்காரன்,
என்னதுக்கு? யார் அவன்?
என் வீட்டுக்காரன் யாருங்க?
ஆ
கூதிக்காரன். கூதிக்கு மாமா.
சரி.
சரி, எத்தனை நாளைக்கு உனக்கு கழுத்து கழுத்து காட்டுறது?
ஆ
தினம் கழுத்து காட்ட முடியுமா?
ஆ
அப்படின்னு ஜாக்கெட்டை பிடிங்க பிசாட்டேன்.
ஆ சரி சரி.
ஆனா பாரு, இது ரொம்ப ஈஸி. ஆச்சா, ஏன் ஊக்கு வச்சா கழட்டுறது கஷ்டம் இருட்டுல.
எப்படி எப்படி அது ஈஸி? ஆ
இது பாரு, ஏதான ஒண்ணு புடிச்சு இழுத்தா, ஒண்ணு இழுத்தா ரெண்டு ஓப்பனிங் ஆயிரும்.
இழுத்துட்டா சரி.
அதனால இது இழுத்து கட்டிக்கிறது.
சரிம்மா, எல்லாருக்கும் பாரு ரெண்டு சனங்குது. உனக்கு மட்டும் ஏன் ஒண்ணு இருக்குது?
வேணாம், இமிட்டு இமிட்டே வந்துச்சுடா குட்டிய. அப்போ எங்க அம்மா சாமி கொடுத்து அனுப்புன கொண்டு போய் பாரில் வாங்கிட்டு வாடின்னு. அப்ப இமிட்டு இமிட்டு தான் இருந்துச்சு.
சரி.
கொண்டு போய் பாரில் வாங்கிட்டு இப்படி கை வச்சுன்னு பாரி மேல படுத்தும் பாரு, நல்லா தூங்கிட்டு இருக்கிறான்.
தூங்கிட்ட.
நான் தூங்கவும் வெயில் ஏறவும் பாரு சூடு அடிச்சு ஒரு பக்கம் ஜிவ்வுன்னு வச்சு போச்சு. ஆனா ஒரு பக்கம் நல்லா இருக்குது, ஒரு பக்கம் இல்லை.
சரி.
அதனால இப்படி எல்லாம் நான் யாரு?
வந்திருக்கிறீங்க நீ யாரு? யாரு?
இது தெரியுமா உனக்கு?
தெரியாது.
ஐயா, எழுந்து போலாம், எழுந்து போலாம்.
எழுந்து போலாம்.
ஏய், எதுக்கு?
எழுந்து போடா.
ஓ, பாட்டு பாடுறதுல திட்டுற.
கூதி, எழுந்த பழம்.
ஐயா, எழுந்த பழம், இது எழுந்த பழம், இது சச்சா சாமி உள்ள பழம்.
பொட்டப்புள்ளை பிறந்து பொம்மநாட்டிக்கு ஒரு அவமானமா.
ஏன்?
என்னடா இப்படி இத்தனை பேருக்கு முன்னாடி இப்படி ஊத்திட்டு இப்படி இப்படி தேய்க்கிற? என்ன அது காய்ச்சல்?
உதறது எதனா ஆட்டுறது டான்ஸ் ஆகுது.
இது என்ன காய்ச்சல்?
அப்படி உதறன எதனா டான்ஸ் ஆகுது.
ஏய், நீங்கெல்லாம் 1000 பேருக்கு பஸ் ஸ்டாண்ட்ல பேஞ்சிட்டு மணி ஆட்டு நாட்டம் இப்படி ஆட்டுறது இல்லையா? எங்களுக்கே நாங்க இப்படி ஊத்திக்கணும். போச்சு.
சரிம்மா.
இழந்த பழம். என்னெல்லாம் யாருப்பட்ட ரேட்டு இது இதெல்லாம் அதிகமான ரேட்டுன்னு ஒன்றும் நீங்க பயப்படுமா?
என்னது? ஆ, ஆ, ஆ. ஆ.
இது 8 7 பைசா, இதை தொட்டு தந்தா 8 பைசா.
உன் வயசுக்கு நீ இருக்கிற திறமைக்கு நீனும் ஊர் நாட்டுல போய்க்கலாம், வந்துக்கலாம். ஆனா இருந்தாலும் எத்தனையோ பேரு.
ஏய், அவன் சொல்றதுக்கு போறான், பம்படிக்கிறதுக்கு போறான், கோயிலுக்கு இந்த மாதிரி கோயில் விசேஷம்.
ஏய், பம்பக்காரரை பாக்குறியா? பொம்மநாட்டிக்கு ஓம் சக்தி, ஓம் சக்தின்னா
ஏய், ஓம் சக்தி கோயிலுக்கெல்லாம் போறாருமா அவரு.
அவருக்குன்னா கொஞ்சம்
இருந்தாலும்
அந்த ஆள் அதே பொழப்பு. இப்பதான் ஆத்துல வந்து மாட்டிக்கிறாப்புல. வா, ஏய், இதே தோட்டியா?
ஏய், தோட்டி இல்லடா. ஏய், தோட்டியா?
சொல்லு.
குட்டியே, இதா, உன்கிட்ட அதிகமா எல்லாம் பேசுறது இல்ல.
கேளு. பேசுறதில்ல.
நானும் வேலைக்கு போகணும்.
என்ன வேலை?
ஏப்பா?
வந்துட்டான் போ தோட்டி.
ஏய்.
கோட்டீஸ்வரன். கோட்டீஸ்வரா.
சொல்லுமா.
நானும் பரபரன்னு வேலைக்கு போகணும்.
பரபரன்னு?
வேலைக்கு போகணும், நேரம் ஆகுது.
சரி, என்ன வேலை?
ஏரி வேலைக்கு.
ஏரி வேலைக்கா? அம்மா, நீ வா.
என்ன நீ வா?
நம்ம பணமெல்லாம் கோத்துருக்கிற கொன்னிரா.
என் கூந்தல்லையும் காசு.
காசுக்குது. ஏய்!
சரி, நான் வேலைக்கு போகணும்டா குட்டி.
சரி.
நேரம் ஆகுது. என்ன வேலைக்குன்னு கேட்டியா?
என்ன வேலை?
ஏரி வேலைக்கு.
சரி.
ஏரி வேலைக்கு போனாலும்.
போனா.
நானெல்லாம் வேலை செய்யற மாதிரி இல்லை.
ஏன்? ஏ, அங்க வேலை செஞ்சாதான் கணக்கு எழுதுவாங்க. வேலை செய்யல எப்படி கணக்கு எழுதுவாங்க?
நான் வேலைக்கு போனாலும், போனாலும் என் புக்கில் எழுதிருவான்.
போனாலும்,
யாரு?
யாரு?
கிளார்க்கு.
கிளார்க் எழுதிடுறான்.
ஏன்னு கேளு.
ஏன்?
கிளார்க்க வச்சுன்னுக்குறான்.
என்னது?
இந்த ஊர் கிளார்க்க வச்சுன்னுக்குறான்.
அவங்க ஆம்பளை மேல சண்டை கிண்டை வந்துட போகுது.
ஏன் அவங்க சண்டை போட்ட, அவங்க சண்டை போட்ட என் கூதிக்கு என்ன போமா?
ஏய், என் கூந்தலுக்கு என்ன?
அவங்க போட்டு போட்டு. சரி, நான் கிளார்க்க ரெடி பண்ணிக்கின்னு 3 மாசமா வேலை செய்யறேன்.
ரெடி பண்ணிக்கல.
ஊர்ல இருக்கிற சக்காலத்துக்கெல்லாம் என் மேல வயித்தெரிச்சல்.
போறாம.
இவன் மட்டும் வேலைக்கு வர்றதில்ல.
வர்றதில்ல.
என் அக்கனு மகன் கிளார்க்கு புக்கில் அவளுக்கு எழுதிடுறான்.
யாரு ஊம்பு?
ஏய், சிகாரி கிளார்க் வந்துக்கிறாரு, இங்க எங்க உக்காந்துக்கிறாரு?
ஏன் உக்காந்துருந்தா என் கூதி ஆச்சு. அதுக்கப்புறமா இவ எல்லாருக்கும் வேலை வைக்கிறான், நம்மளுக்கெல்லாம். அவளை மட்டும் எந்த வேலையும் வைக்கிறது இல்ல.
வைக்கிறதில்ல.
அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் பொறாம.
பொறாம.
ஆனா இருந்தாலும் எவளும் வந்து என்னை கேட்க மாட்டான்.
யாரும் வந்து கேட்கறதில்ல.
எந்த பொம்பளையும் கேட்க மாட்டான்.
ஏன் காரணம்?
நான் ஒரு அடங்காத கூதின்னு அவங்க தெரியும். அதுக்கப்புறமா.